ஹலோ ரைடர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்டில் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான பதிலை வந்து நம்ம டெக்னிக்கலாக கொடுக்க போகிறோம். அதாவது அந்த நண்பர் கேட்டிருக்கிறது என்னென்னா, அண்ணா என்னோடய pulsar 220க்கு டைமிங் செயின் அண்டு வால்வு எல்லாமே ஷோரூமில் கொடுத்து மாற்றினேன். ஆனால் சவுண்டு டிக் டிக்னு வருது. நான் மாற்றி ஒரு 15 நாள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு 70-80 ஸ்பீடு போனால் அந்த சவுண்டு வந்துடுது. ஒரு 5 கிலோமீட்டர் போனால், ஒரு 5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் அந்த சவுண்டு வர ஆரம்பிச்சிருது அப்படின்னு இந்த நண்பர் சொல்லியிருக்காங்க. இவர் சொல்லியிருக்கிற மாதிரியே இதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நண்பருக்கு வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து நம்ம கொடுத்துட்டோம். வீடியோ அதை பற்றின டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துட்டோம். அந்த நண்பரும் அதை கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்து அந்த ப்ராப்ளமை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து இந்த நண்பருக்கு இந்த கமெண்ட்டுக்கான பதிலை நம்ம வந்து கொடுக்குறோம். என்னென்னா, அவர் வந்து 220 pulser 220 இதில் வந்து அவர் ஒரு ஷோரூமில் கொடுத்து டைமிங் செயின் வால்வு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. ஒரு 15 நாள் இருக்கும் அவர் மாற்றி. அதில் வந்து ஆனால் ஓட்டுறப்ப டிக் டிக்னு சவுண்டு வருது அப்படின்றார். இப்போ டிக் டிக்னு சவுண்டு வருதுன்னா 3 ப்ராப்ளம்னால அந்த சவுண்டு வரும். ஒன்று, கிராங்க் ஷாப்பில் கனெக்டிங் ராடு கிராங்க் ஷாப்பில் இணையக்கூடிய இடத்துல ஒரு பின் பேரிங் வரும். அந்த பின் பேரிங் டேமேஜ் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் டிக் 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 டிக்னு ஒரு சவுண்டு வரும். அது லைட்டாக டேமேஜ் ஆயிருந்தால் அந்த லைட்டாக ஊரில் வரத்தான் செய்யும். அது இன்னொரு விஷயம், டைமிங் செயின் போயிருந்துருந்துச்சுனாலும் இந்த பிரச்சனை வரும். டைமிங் செயின் போகாமல் டைமிங் செயின் டென்ஷனரோ இல்லை டைமிங் செயின் பேடோ போயிருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். மூணாவது, வால்வில் அந்த வால்வை வச்சு ஒரு பின்னை, வால்வு பின்னை வச்சு தான் லாக் பண்ணுவோம். அந்த வால்வை ஓப்பன் பண்ணி எடுக்க அந்த பின்னு மூலமாக தான் லாக் பண்ணுவோம். அந்த பின்னு வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சுனாலும் அந்த பின்னில் வந்து வால்வு வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீ பிளேயில் தான் அது வந்து இயங்கணும். அந்த பின்னு டேமேஜ் ஆகிருந்துச்சுனாலும் அந்த பிரச்சனை வரும். இவர் வந்து வால்வு டைமிங் செயின்லாம் மாற்றுறதா சொல்கிறாப்புல. அப்போ ஒன்றும் ஓகே, அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டாப்புல. இப்போ வந்து 70-80 ஸ்பீடு போனால் அந்த சவுண்டு வந்துடுது, ஒரு 5 கிலோமீட்ரு போனால் வருது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பிரச்சனை வந்து ஒரு 70 to 80% எதனால் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியுது அப்படின்னா, கண்டிப்பாக இது வந்து டைமிங் செயினால் தான் இந்த பிரச்சனை இருக்க ஒரு 70 to 80% வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து டைமிங் செயின் வந்து சில டைம் டைமிங் செயின் வந்து நம்ம எப்போதும் மாற்றணும் அப்படின்னா வந்து டைமிங் செயின் போயிடுச்சுனாலே timing chain, timing chain pad, timing chain tensioner மூணையுமே வந்து கிட்டோட தான் மாற்றணும். எந்த வண்டியாக இருந்தாலும் அப்படி தான் மாற்றணும். இதை விட்டுட்டு நம்ம டைமிங் செயின் மட்டும் மாற்றுறோம்னா கண்டிப்பாக வந்து அந்த டென்ஷனரால் லோடு பண்ணிட வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் லோடு பண்ண முடியல அப்படின்னா மறுபடியும் டைமிங் செயினை வந்து டேமேஜ் பண்ணிடும், அந்த பிரச்சனை வந்துடும். ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த பிரச்சனை வராது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் லைட் லைட்டாக வர ஆரம்பிக்கும். சல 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 சலன்னு அது வரும். அது வந்து டிக் டிக் டிக்னு கேட்கும். அது வந்து சட்ட சட்ட சட்டன்னு கேட்குறனால டிக் டிக்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அது டைமிங் செயினாலையும் அந்த பிரச்சனை இருக்கலாம். இதை வந்து டைமிங் செயின், டென்ஷனர், பேடு இதை மாற்றி கிளியர் பண்ண முடியும். சப்போஸ் அதுலேயும் பிரச்சனை இல்லை, அதை செக் பண்ணியாச்சு அப்படின்னா கிராங்க் ஷாஃப்ட்டு செக் பண்ணலாம். மூணாவது வந்து வால்வை வந்து கரெக்டாக ஃப்ரீ ப்ளே வச்சுருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணலாம். ப்ளே வந்து கரெக்டாக வைக்கலைன்னா அந்த சவுண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இன்ஜின் ஐட்லிங்கில் இருக்கப்போ நம்ம செக் பண்ணுவோம், நார்மலாக இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த சவுண்டு வரும். அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போகணுன்னா வருது அப்படின்னாலே, ஆனால் நம்ம வந்து வால்வு டைமிங் செட் பண்ணிவிட்டு அந்த வால்வு வந்து கிளியரன்ஸ் வைப்போம், அப்போல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணோன்னே அந்த சவுண்டு வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து கேம் ஷாஃப்ட்டு ப்ராப்ளம் இருந்தாலோ, ராக்கராமும் கேம் ஷாஃப்ட்டு அந்த இணையக்கூடிய பகுதியில் கான்டாக்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து கேம் ஷாஃப்ட் டேமேஜ் ஆகிருந்துச்சுனாலோ அந்த பிரச்சனை வரும். இப்போ வந்து இந்த 3 ப்ராப்ளம் தான் நண்பரே. நீங்கள் சொன்னது கமெண்டில் வந்து இந்த 3 ப்ராப்ளம் தான் இருக்கும். நீங்கள் வந்து மறுபடியும் சர்வீஸ் சென்டருக்கே கொண்டுட்டு போங்க. பிரச்சனையை சொல்லி இது மாதிரி வருதுன்னு கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவை வந்து சென்ட் பண்ண சொல்லியிருந்தேன், கால் பண்ண சொல்லி நீங்கள் கால் பண்ணலை. நீங்கள் வந்து அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு வீடியோ அனுப்பியிருந்தீங்கன்னா நான் இன்னும் அக்யூரேட்டாக நான் சொல்ல முடியும். நீங்கள் அந்த வீடியோ எனக்கு அனுப்பலை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கு இது 3 ஃபால்ட்டு தான் இருக்கும். மறுபடியும் ரிட்டர்ன் கொண்டு போங்க, என்ன ஃபால்ட்டுன்னு பாருங்கள். நீங்கள் எதனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிளியராக மென்ஷன் பண்ணிங்கன்னா எதனால் அந்த இதெல்லாம் மாற்றினீங்கன்னு நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம். இந்த சவுண்டை பொறுத்தவரை இந்த 3 ஃபால்ட்டு தான் நண்பரே. அதை கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி.